இந்தியாவுடைய மோடி அரசு இலங்கை தமிழர்களுக்கான உதவிகளை அத்தனையும் செய்கிறதா?
இலங்கை அரசு தமிழர்களுக்கான, அதாவது அவர்கள் இலங்கை அரசில், அதாவது இல இலங்கை அரசுக்கா இலங்கை தமிழர்களுக்கா?
இலங்கை தமிழர்களுக்கு
இலங்கை தமிழர்களுக்கு என்று புதிதாக எதுவுமே இந்திய அரசாங்கம் தரப்போவதில்லை. ஆனால் நாங்கள் இந்திய உயர்ஸ்தானிகரிடம் சில கோரிக்கைகளை விடுத்திருந்தோம். அந்த கோரிக்கைகளில் ஒரு முக்கியமான கோரிக்கை தற்போது ஒரு மாதத்துக்கு முதல் அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அதாவது காங்கேசன் துறை அந்த துறை துறைமுகத்தை நவீனமயப்படுத்தி அந்த இந்தியாவிலிருந்து இங்கு பொருட்களை ஏற்றி வர்ற கப்பல்கள் எல்லாம் வந்து சேர்றதுக்கும் போறதுக்கும் அதை செய்து தருவதாக கூறியிருக்கிறார்கள். அதை விட நான் கோரியிருப்பது வந்து எங்களுடைய பலாலி விமானத்தளத்தை பிற நாடுகளுக்கு அங்கிருந்து விமானங்கள் செல்லும் வழியிலே விதமாக அதை தயார்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று. வேறு இன்னும் நாலைந்து விடயங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். அவை பரிசீலனையில் உள்ளது. ஆகவே தமிழருக்குரியதுக்கு கொடுக்கப்பட்டதா என்றால் கோரிக்கைகள் விடப்பட்டிருக்கின்றன, அவை பரிசீலனையில் இருக்கின்றன. ஒரு சிலவற்றை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அதாவது இந்திய இலங்கை உறவு முறை நன்றாகத்தான் இருக்கின்றது என்றாலும் ஓரளவுக்கு சில சந்தேகங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டுள்ள காரணத்தினால அதை முழுமையாக முற்றாக சு சுமூகமாக இருப்பதாக கூற முடியாது இருக்கின்றது. காரணம், சீனாவினுடைய மிகப்பெரிய ஒரு உள்ளீடல், அவர்கள் பணத்தை கொடுக்கின்றார்கள், நிலத்தை எடுக்கின்றார்கள், மீன்பிடியை தொடர்கின்றார்கள். இவ்வாறு பலவிதமான விடயங்களை செய்வதற்கு இந்திய இலங்கை அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இடம் கொடுத்ததால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இந்தியா கவனித்துக் கொண்டு இருக்கின்றது. ஆகவே இதனை நாங்கள் சுமூகமான உறவு என்று சொல்ல முடியாது. அவர்களுடைய மனசிலே சில ஐயப்பாடுகளை வைத்துக்கொண்டு வெளிப்படையாக ஒரு சுமூகமான உறவு முறை இருப்பதாகத்தான் நான் கருதுகின்றேன்.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, அதாவது தமிழக மீனவர்களுக்கும் சிங்கள படையினருக்கும் அடிக்கடி தாவாக்கள் ஏற்பட்டு தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு அவர்களுடைய படகுகளும் சேதப்படுத்தப்படுகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காண தங்களுடைய முயற்சி.
நான் வந்து இந்த இது சம்பந்தமாக சுமார் மூன்று வருடங்களுக்கு முன்னர் டெல்லியில் இருந்து வந்த ஒரு தமிழ் அம்மா தான், அவர் ஒரு டெபுட்டி செக்ரட்டரியோ யாரோ ஒரு பேரெல்லாம் மறந்துட்டேன். அவரும் இதை பற்றி கேட்ட போது நான் கூறினேன், இது இது சம்பந்தமான உரி அத உரிமைகள் எங்களுக்கு இல்லை. அதாவது மாகாணத்துக்கு உள்ளதான் எங்களுக்கு உரிமைகள் இருக்குது, கடல் பிராந்தியம் மத்திய அரசாங்கத்துக்கு உரியது. ஆகவே இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் மத்திய அரசாங்கம் கேட்கக்கூடும், உங்களுக்கு இல்லாத உரித்து சம்பந்தமாக நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள் என்று கேட்கக்கூடும். அப்படி இருந்தும் நான் அவர் கேட்ட கேள்விக்கு, நீங்கள் கேட்ட கேள்வி தான் அவரும் கேட்டவர். என்னுடைய பதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே இருந்த அந்த இழுவை படகு படகுகள் வரத் தொடங்கின. இழுவை ப படகுகள் வரத் தொடங்கியதன் பிற்பாடு இந்திய மண்ணில, அதாவது தென்னிந்தியாவினுடைய கரையோர பகுதியில் பார்த்தீர்களானால் சகலதுமே இந்த இழுவை படகுகளால் அது சூன்ய பிரதேசமாக ஆக்கப்பட்டு விட்டது. அதாவது கடலுக்கு கீழே எதுவுமே இல்லாத வழிக்கு. இப்போ அது எங்களுடைய ப பகுதியிலும் நடைபெறுகின்றது. இந்த இழுவை படகுகள் இந்தியாவிலும் இருந்து வருகின்றது. எங்களுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களும் அதை பாவிக்கின்றார்கள், தெற்கிலிருந்து வருபவர்களும் இதில் பாவிக்கின்றார்கள். இழுவை படகுகளை இங்கு பாவிக்க விடாமல் அவற்றை அரேபியன் கடலுக்கு அல்லது வங்காள விரிகுடாவுக்கு அனுப்ப நடவடிக்கைகள் எடுத்தோமானால் நூறாண்டு காலத்துக்கு மேலாக ரெண்டு தரப்பு மீனவர்களும் எந்த விதத்திலே அவர்கள் மீன் பிடித்து கொண்டு வந்தார்களோ அதே மாதிரி செய்து கொண்டு போகலாம் தொடர்ந்து. இந்த நவீன முறை வந்ததில் நான் பிள்ளை என்று சொல்லல, ஆனால் நவீன முறையால் என்ன நடக்குது என்றால் அப்படியே அதை இழுத்து இழுத்து கொண்டு வந்து அரிச்சு கொண்டு போய் சின்ன மீன், பெரிய மீன், கல், கடல், அந்த கடலோடு இருக்கிற அத்தனை வளங்களும் அதோடு வீணா போகுது, அழிந்து போகுது.
அரிசி அரிச்சு எடுத்துட்டு போயிடறாங்க, அப்படியே அரிச்சிட்டு போயிடுறாங்க. அது கடல் வளம் அழிஞ்சு போகுது.
ஆகவே அது அப்படி அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த இழுவை படகுகளை இந்த இடங்களுக்கு அனுப்பணும். அதுக்கு அதுக்கு பிறகுதான் இப்பொழுது அண்மையிலே தென்னிந்திய அரசாங்கங்கள், அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் இவர்களுக்கு ஊக்க ஊக்குவிப்புகள் கொடுத்து அந்த அந்த பழைய படகுகளை மாற்றி இந்த ஆழ்கடலுக்கு கொண்டு போவதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்து கொண்டு வருகின்றார்கள். ஆகவே அது நடந்து முடிந்தால் இந்த இந்த பிரச்சனை ஒரு அளவுக்கு தீரக்கூடும் என்று நம்பிக்கை. ஏனென்றால் ஒன்று நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும், எங்களுடைய மீனவர்களும் உங்களுடைய மீனவர்களும் பல விதத்திலும் நெருங்கிய தொடர்பு உறவுகள் இருக்கின்றன. இங்கே இருக்கின்றவர்களுடைய தங்கையார் அங்கு திருமணம் செய்திருப்பார், அப்படியெல்லாம் இருக்கு. ஆகவே அவர் காலாதி காலமாக இந்த வேலையை சரியாக செய்து கொண்டு வந்தார்கள் தங்களுக்குள். இது அந்த பெரிய இழுவைப்படகுகள் வந்ததன் பிற்பாடுதான் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆகவே இழுவைப்படகுகள் சம்பந்தமான பிரச்சனையை தீர்த்தோமானால் இவர்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே நேரத்தில் இந்த இந்திய மீனவர்களை எங்களுடைய கடற்படை அவர்கள் அவர்கள் சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுப்பதாக கூறப்படுவதும் ஓரளவுக்கு நிறுத்தப்படும் என்று நான் சொல்லுவேன்.
தற்போதைய தமிழக.